கப்பும் வாங்கி காவும் வாங்கிய rcb. ஐபிஎல் ஆரம்பித்த காலத்திலிருந்து பதினேழு ஆண்டுகளாக ஐபிஎல் கோப்பையை வெல்ல முடியாமல் தவித்து வந்த rcb அணி ராகுல் டிராவிட், அனில் கும்ப்ளே, Chris Gayle, Kevin Pietersen, A B de Villiers போன்ற உலகின் தலைசிறந்த வீரர்களை கொண்ட அணியாகவே வலம் வந்தது. கோலி என்ற உலகின் தலைசிறந்த பேட்ஸ்மேன் கடந்த பதினெட்டு ஆண்டுகள் rcb அணிக்காகவே விளையாடியும் கோப்பையை வெல்ல முடியாமல் கேலிக்கும் கிண்டலுக்கும் ஆளானது. அதனால்தானோ என்னமோ சமீபத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கோப்பையை வென்றவுடன் அவர்களின் வெற்றி களிப்பும் கொண்டாட்டமும் கொஞ்சம் எல்லை மீறி போனது. எல்லை மீறிய அந்த கொண்டாட்டம் பதினோரு உயிர்களை காவு வாங்கியுள்ளது. ஐபிஎல் என்பது தனியார் நிறுவனங்கள் நடத்தும் ஒரு போட்டி மட்டுமே. ஆனால் அந்தந்த அணிகள் அணிகளின் பெயர்களை கொண்ட மாநிலத்தின் பெருமை என்ற ஒரு மாயையை, ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தியது முழுக்க முழுக்க வியாபார நோக்கமே. மக்களின் உணர்ச்சிகளை தூண்டிவிட்டு அதன் மூலம் வியாபாரத்தை பெருக்குதல் அதன் நோக்கம். அதில் அவர்கள் வெற்றியும் பெற்றார்கள். முதல் நான்கு ஆண்டுகள் எந்த கொண்டாட்டங்களும் பெரிய அளவில் நடைபெறவில்லை. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் கே கே ஆர் அணி கோப்பையை வென்றபோது அப்போதைய மேற்கு வங்க அரசு கோல்கட்டா நகருக்கு அரசு விடுமுறை அளித்து இந்த வெற்றி மேற்கு வங்க மாநிலத்தின் வெற்றி என்பது போல் சித்தரித்து வெற்றி பெற்ற அந்த அணியை ஐந்து கிலோமீட்டர் நகர்வலம் அழைத்து வந்தார். அதுதான் ஆரம்ப புள்ளி. அதைத் தொடர்ந்து அடுத்தடுத்த வருடங்களில் அந்தந்த மாநில அணிகளாகவே ஐபிஎல் அணிகள் உருவகப்படுத்தப்பட்டன. இதற்கு பிசிசிஐயோ ஐபிஎல் நிர்வாகமோ எந்த கட்டுப்பாடும் விதிக்கவில்லை. பதினோரு உயிர்களை பலிவாங்கிய பின் அதை பற்றி யோசிக்க ஆரம்பிப்பார்களா? தனியார் அணிகளின் வெற்றி என்பது மாநிலங்களின் பெருமை அல்ல என்பதை மக்கள் உணர்வார்களா? தனியார்கள் தங்களின் அணிகளின் பெயர்களில் மாநிலத்தின் பெயரோ ஊரின் பெயரோ சேர்க்கக்கூடாது என்று விதிமுறை ஏற்படுத்தினால் இது குறையுமா? இதற்கிடையில் மக்கள் அதிகம் கூடுவார்கள், பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்வது கடினம் என காவல்துறை முன்கூட்டியே எச்சரித்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
பதினோரு ஆண்டுகள்ல நாம் செய்திருக்கக்கூடிய மிக முக்கியமான சாதனை. அறுபது ஆண்டு காலமாக காங்கிரஸ் ஆட்சி ரொட்டி, மக்கான், கபடா இந்த மூன்றே மூன்று வார்த்தையை வைத்து அரசியல் செய்து கொண்டிருந்தார். நாம் ஆட்சிக்கு வந்து முழுமையாக இந்த பத்தாண்டுகள் கழித்து பாருங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல அதை வெறும் இரண்டு புள்ளி மூன்று சதவீதத்துக்கு கொண்டு வந்திருக்கின்றோம். இது மிகப்பெரிய சாதனை இல்லைங்களா? பதினோரு ஆண்டுகள்ல நாம் செய்திருக்கக்கூடிய மிக முக்கியமான சாதனை. அறுபது ஆண்டு காலமாக காங்கிரஸ் ஆட்சி ரொட்டி, மக்கான், கபடா இந்த மூன்றே மூன்று வார்த்தையை வைத்து அரசியல் செய்து கொண்டிருந்தார். வறுமை அப்படியே இருந்துச்சு. ஏன்னா வறுமை இருந்தால் மட்டும்தான் அரசியல் செய்ய முடியும். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இந்தியாவுல இரண்டு புள்ளி ஒன்று ஐந்து டாலர், அதாவது நூத்தி எண்பது ரூபாய்க்கு கீழே வருமானம் பெறக்கூடியவர்கள் நாட்டினுடைய மக்கள் தொகையில பதினாறு புள்ளி இரண்டு சதவீதம் இருந்தார் இரண்டாயிரத்தி பன்னிரண்டு. நம் ஆட்சிக்கு வந்து முழுமையாக இந்த பத்தாண்டுகள் கழித்து பாருங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல அதை வெறும் இரண்டு புள்ளி மூன்று சதவீதத்துக்கு கொண்டு வந்திருக்கின்றோம். இது மிகப்பெரிய சாதனை இல்லைங்களா?
பத்து சதவீதம் நெட்டா நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கீழே வருமானம் இருக்கக்கூடியவர்களை எக்ஸ்ட்ரீம் பாவர்ட்டியிலிருந்து அதிகப்படியான வறுமையிலிருந்து மேலே கொண்டு வந்திருக்கின்றோம். மிகப்பெரிய சாதனை. பதினோரு ஆண்டுகள் நம்முடைய ஆட்சி மக்களுக்கு சொல்லியிருக்கின்றோம். இது சாதாரணமான ஆட்சி இல்லை. உலக வங்கியினுடைய ஆய்வறிக்கை சொல்றது ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உலகத்தில் மிக வேகமாக வறுமையை கடந்த பத்தாண்டுகள்ல ஒழித்த முதல் நாடாக இருப்பது நம்முடைய பாரத நாடு. அதற்கான தலைவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்.